பணக்காரனுக்கு 3 வேளையும் திருப்தியான சாப்பாடு. ஆனால் லாசருக்கோ ஒரு வேளை சாப்பாடு கூட கிடையாது. சாப்பாட்டுக்காக ஏங்கிட்டு இருப்பான். அந்த மேஜையிலிருந்து கீழே விழும் துணிக்கைக்காக காத்துக்கிட்டு இருப்பான். இது போதாதுன்னு
உடம்பெல்லாம் ஒரே பருக்கள். அதை அவ்வப்போதே நாய் வந்து நக்கும். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில் இந்த காலத்தையும் கடந்து 2 பேரும் என்ன செய்கிறாங்க, மரித்தாங்க. மரித்த பிறகு லாசர் வந்து ஆபிரகாம் மடியில் இருக்கிறத இந்த பணக்காரன் பாதாளத்திலிருந்து கஷ்டப்படும்போது அதை பார்த்துடுறான். பார்த்தா இவனுக்கு ஒன்றுமே ஓடலை.
வேதனை தாங்காமல் பணக்காரன் ஆபிரகாமை நோக்கி, லாசரு தன் விரலின் நுனியை தண்ணீரில் தோய்த்து என் நாவை குளிர பண்ணும்படி அவனை இங்கே அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஆபிரகாம் என்ன சொல்கிறாருன்னா, இவ்விடத்திலிருந்து உங்களிடத்திற்கு கடந்து போக கூடாத படிக்கு நடுவே பெரும் பிளவு உண்டாக்கப்பட்டிருக்கிறது என்றான். அந்தபடியே அவர் வந்து விடலை. திருப்பியும் பணக்காரன் என்ன சொல்கிறான்னா, எனக்கு 5 பேர் உண்டு, அந்த 5 பேரும் இந்த நரக வேதனைக்கு வராமல் இருக்கணும்னா லாசருவை போய் சாட்சியாய் அறிவிக்க பண்ணுங்கன்னு சொன்னான். உடனே ஆபிரகாம் என்ன பதில் சொன்னார் தெரியுமா?